Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஐந்து ரூபாய் நாணயம், ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியா பிளாட்டினம் ஜூப்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி பத்து. ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து, மதிப்பு ஐந்து ரூபாய். கலவை நிக்கல் பித்தளை, எடை ஆறு கிராம், விட்டம் இருபத்தி மூணு மில்லிமீட்டர், தடிமன் ரெண்டு மில்லிமீட்டர், வடிவம் வட்ட வடிவம். முன்பக்கம் அசோக சிங்க பீடம், கீழே உள்ள மதிப்பு. எழுத்து பாரத இந்தியா, ஒரு சைடு இந்தியில் எழுதியிருக்கும் சத்தியமேவே ஜெயதே. மொழிபெயர்ப்பு உண்மை மட்டுமே வெல்லும். நினைவு வெளியீடு இந்திய ரிசர்வ் வங்கியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு. இது நல்ல கண்டிஷனாக ப்ரூஃப் காயினாக இருந்தால் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் விலை போகும். இந்த மாதிரி காயின் உங்களிடம் இருந்தால் காயின் பஜார் டாட் காமில் ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.